ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். நாம் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு தட்டு இட்லி பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. தட்டு இட்லி பண்ணினேன், ரொம்ப அருமையாக வந்திருந்தது. இந்த தட்டில் ஊற்றி இட்லி கொப்பரைக்குள்ளே வச்சு தான் தண்ணீர் அடியில் விட்டு எப்போவும் ஆவியில் வேக வைக்கிற மாதிரி தான் லேசாக அந்த கத்திட்டு அப்படி எடுத்து விட்டுக்கிட்டு வச்சோம்னா ரொம்ப அழகாக வந்துருச்சு. தட்டு இட்லிக்கு இன்றைக்கி காம்பினேஷன் என்னன்னு பார்க்கலாம். சட்னி பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இருந்தாலும் சட்னி இருக்கட்டும். நம்ம வந்து இன்றைக்கி இது மேலே பொடி தூவி சாப்பிடணுன்னு ஒரு ஆசை. இது வீட்டில் திரிச்ச பொடி தான், அதனால் இதில் வந்து வீட்டில் அரைச்ச பொடி. இதில் வந்து காரம்லாம் எதுவுமே இல்லை, கிட்டத்தட்ட பருப்பு பொடி லெவலில் தான் இருக்குது. அது நல்லா மேலே போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே நெய், இது வந்து நல்லா ஒரு பூ தூவின மாதிரி தூவி இருக்கிறோமா, இப்போ தூறல் விழுந்த மாதிரி அப்படி லேசாக நெய் விட்டுக்கிட்டு சூடாக இருக்குது இட்லி. இந்த நெய்யோடு சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அதுக்கு சட்னியும் வச்சிருக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் சட்னி எடுத்துக்கிடலாம். தட்டு இட்லி, மிளகாய் பொடி நெய்யோடு சேர்ந்து, அப்புறம் சட்னி. அப்புறம் இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்கு நான் வச்சுருக்கக்கூடியது தினை அரிசி சாதம் வச்சுருக்கிறேன். தினை அரிசி சோறு சொல்லுவோம் இல்லையா, தினை அரிசியில் பொங்கியிருக்கிறேன். ரொம்ப நல்லா, அதாவது நல்லா வெந்து இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக நல்லா வந்திருக்குது. தினை அரிசியை லேசாக வறுத்துட்டு அதை ஒரு அரை மணி நேரம் போல் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இது குக்கரில் வச்சு நம்ம எப்போவும் சாதம் வைக்கிற மாதிரி தான் எத்தனை விசில் நமக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு எடுத்தோன்னா குழைவாக நல்லா வெந்தும் இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. கால்சியம் சத்து நிறைந்தது, இரும்பு சத்து நிறைந்தது, நார் சத்து நிறைந்தது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது சிறுதானியங்களை நம்ம டெய்லி உணவில் எடுக்க முடியாது. என்னங்க நீங்கள் இப்படி எதையாவது போட்டுக்கிட்டே இருக்கீங்கம்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. வாரத்தில் ஒரு மூணு அல்லது நாலு நாட்கள் மட்டும்தான் நான் சிறுதானிய உணவு எடுக்கிறேன். மற்ற நாள்லாம் வழக்கம் போல் நம்மளுடைய ரொட்டீன் இந்த மாதிரி இட்லி தோசை இதை தான் சாப்பிட்றோம். அதே ரவை சாப்பிடும் போது கோதுமை சம்பா ரவை கோதுமை சாப்பிட்றது, அந்த மூங்கில் அரிசி, நம்மளுடைய குதிரைவாளி அரிசி, வரகு, இதிலெல்லாம் உப்புமா போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதில் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறது தினை அரிசி நம்ம சாதமே வச்சுருக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சமைப்பது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அந்த தினை அரிசி சாதத்துக்கும் நம்ம இட்லிக்கும் சேர்ந்து சாம்பார் பண்ணியாச்சு. புரட்டாசி சனிக்கிழமை எல்லோரும் சொல்லுவாங்க, அதனால சாம்பார் இன்றைக்கி ரொம்ப அருமையான சாம்பார். அதுக்கடுத்து கேரட் பொரியல். அவ்வளவுதான் வீவர்ஸ். எல்லோரும் சாப்பிட வாங்க, சாப்பிடலாம். தட்டு இட்லி சாப்பிட வாங்க. வணக்கம்.